ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் மெய்யான தெய்வம். அவருடைய நாமமே இல்லாமல் ஒரு ஒரு நாமம் கூட மேலான நாமம் யாருமே நம்ம பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட தெய்வத்தை கொண்டிருக்கிற நான் இந்த பட்டணத்துக்குள்ள வந்திருக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா அந்நிய தெய்வங்களெல்லாம் வச்சிருக்காங்களே, ஆவியில ஒரு வைராகியம் வருது. நீங்க கர்த்தருடைய வார்த்தைக்கும் சரி, ஊழியத்தின் போகும்போதும் சரி, நீங்க காத்திருக்கும் பொழுது உங்களே அறியாம உங்களுக்குள்ள ஒரு வைராகியம் இருக்கும். அந்த வைராகியம் தான் இந்த பவுல் அப்போஸ்தலருக்கு அந்த இடத்துல வந்தது. அவங்க ரெண்டு பேர் வர அந்த கேப்புக்குள்ள பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஸ்தோயிக்கர், அங்க இருக்கிற நிறைய ஜனங்களோட போயிட்டு என்ன பண்றாரு அவரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட உயிர்த்தெழுதலை குறிச்சு அந்த இடத்துல அவங்க கிட்ட பிரசங்கம் பண்றாரு. போன இடத்துல அவங்களுக்கு என்ன எல்லாம் ரொம்ப நல்லா வரவேற்றாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்ல இல்ல. அந்த இடத்துல ரொம்ப பெரிய பிரச்சனை நடக்குது. உடனே என்ன பண்றாங்க, பவுல் அப்போஸ்தலரை மார்க்ஸ் மேடைக்கு அழைச்சிட்டு போறாங்க. என்னது அது அந்த மார்ஸ் மேடை? அந்த மார்ஸ் மேடைனா எங்க இருக்கு, அது என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்களானால், கிரேக்க நாட்டில அட்டிகா மாநிலத்தோட கேபிட்டல் தான் இந்த அத்தேனே பட்டணம். அந்த இடத்துலதான் இந்த மார்ஸ் மேடை இருக்கிறது. இந்த மார்ஸ் மேடை அப்படின்னா என்னன்னா, அங்க வந்து அவர்கள் கூடுகிற ஒரு சங்கமா அந்த இடம் வந்து காணப்படுகிறது. அந்த சங்கத்துல வருகிற வழக்குகளை விசாரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மிருகத்தை கொண்டு வந்து அங்க நடுவுல நிறுத்தி அதை ரெண்டு துண்டா அதை வெட்டி போட்டுட்டு அதற்கு பிறகு சத்திய பிரமாணம் வாங்குவாங்களா வழக்குக்கு வரவங்க கிட்ட. அந்த சத்திய பிரமாணத்தை அவங்க வாங்கி அதுக்கு பிறகு அந்த ஜட்ஜ் வந்து அங்க விசாரிக்கும் பொழுது அவங்க ஒரு பக்கம் என்ன எழுதுவாங்கன்னா விடுதலை அப்படின்னு எழுதுவாங்களா, இன்னொரு பக்கம் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு பலகையில அவங்க எழுதி வைப்பாங்களாம். அங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ற அந்த நீதிபதி குற்றவாளி ஒருவேளை பொய் சொல்லிட்டாரு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த மிருகத்தை எப்படி ரெண்டு துண்டா வெட்டினாங்களோ அதே போல அந்த குற்றவாளியை என்ன பண்ணிடுவாங்கன்னா, அவங்க சொல்ற கருத்து பொய்யா இருந்துச்சுன்னா ரெண்டு துண்டா அந்த மிருகத்தை வெட்டுறது மாதிரியே வெட்டிடுவாங்களாம். ஆனா உண்மையா இருந்தா என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த ஜட்ஜ் வந்து என்ன செய்வாரா, ஒரு கூழாங்கல்ல எடுத்து அந்த பலகைகளை எடுத்து எறிவாங்களாம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சங்கம் தான் இந்த மார்ஸ் மேடை. அதுல வந்து பெரிய பெரிய ஆட்கள் வழக்குக்கு நின்ன இடத்துல போய் நேரா பவுல் அப்போஸ்தலரை அந்த இடத்துல நிறுத்திடுறாங்க. அதுதான் அந்த மார்ஸ் மேடை. அந்த மார்ஸ் மேடையில ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலை குறிச்சு நம்ம பவுல் அப்போஸ்தலர் பலமாய் அந்த இடத்துல சாட்சி சொல்றாங்க. அங்க கேட்ட ஜனங்கள் எல்லாம் இவனை வாயாடி அப்படின்னு சொல்றாங்க. சிலருக்குள்ள இருதயத்துல அவங்க குத்தப்படுறாங்க, யோசிக்க ஆரம்பிச்சாங்க.